தனது தனிப்பட்ட விடயங்களை சமூக வலைதளங்கள் ஊடாக வெளியிடுவதை தடுக்குமாறு கோரி ஜனக்க ரத்நாயக்க தாக்கல் செய்த வழக்கை ஆராய்ந்த கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்ற நீதிபதி சந்தேக நபர்களுக்கு ஏப்ரல் 4ஆம் தேதி நிபந்தனைகளுடன் கட்டளை பிறப்பித்திருந்தார். ஜனக ரத்நாயக்கவின் பிரத்யேக உதவியாளராக செயற்பட்ட காயத்ரி பிம்பா, அவரது கணவரான ஜனக ராஜபக்ச, ஓஷல லக்மால் ஹேரத், யசலால் பெரேரா, கவீஸ்வர குணரத்ன, ஜாமுனி கமந்த துஷார உள்ளிட்ட 8 பேர் தொடர்பிலேயே இந்த கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட 2024ஆம் ஆண்டின் 9ஆம் இலக்க நிகழ்நிலை காப்பு சட்டத்தின் 24வது சரத்துக்கமைய இந்த முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது.
නඩුවේ YouTube interview එක කිරීම සම්බන්ධයෙන් මට තමයි චෝදනාව එල්ල කරලා තියෙන්නේ.
யூடியூபில் நேர்காணல் செய்தமை தொடர்பில் இந்த வழக்கில் என் மீதே குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
මේක මාධ්‍යවේදියෙක් විදිහට තමන්ගේ මාධ්‍ය ආයතනයෙන් හෙළිදරව් කිරීම වරදක් බවට පත් කරන්න උත්සාහ කරනවා නම් ඒක මේ රටේ ජනතාවට තොරතුරු ලබා ගන්න තියෙන අයිතිය සම්බන්ධයෙන් සිද්ධ කරපු බරපතල අපහසුතාවයට පත් කිරීමක් විදිහට මම දකින්නේ මාධ්‍යවේදියෙක්.
ஊடகவியலாளர் என்ற வகையில் தமது ஊடக நிறுவனத்தில் வெளிப்படுத்துவது தவறு என கூற முயல்வதாக இருந்தால் இந்த நாட்டு மக்களின் தகவல் அறியும் உரிமையை ஏற்படுத்தும் பாரிய பாதிப்பாகவே நான் காண்கின்றேன்.
මේක පළවෙනි නඩුවද දෙවෙනි නඩුවද කියන එක වැදගත් වෙන්නේ නෑ.
இது முதலாவது வழக்கா இரண்டாவது வழக்கா என்பது முக்கியமல்ல.
හානියක් වෙනවා නම් ඒ තියෙන නීතිය සම්මත වෙලා තියෙන්නේ නීතිය අනුව කටයුතු කිරීමේ හැකියාව සියලුම පාර්ශ්වයන්ට තියෙනවා.
நட்பெயருக்கு களங்கம் ஏற்படுமாக இருந்தால் தற்போது நிறைவேற்றப்பட்டுள்ள சட்டத்துக்கு அமைய நடவடிக்கை எடுக்க எனக்கு மாத்திரமல்ல அனைத்து தரப்பினருக்கும் உரிமை உள்ளது.
මේක මේ සිවිල් ක්‍රියාකාරීන්ගේ ප්‍රශ්නයක් නෙවෙයි. මේක මේ පුද්ගලික ප්‍රශ්නයක්.
இது சிவில் செயற்பாட்டாளருக்கு இடையிலான பிரச்சினை அல்ல, இருவருக்கு இடையிலான பிரச்சினை.
දෙදෙනෙක් අතර කීප දෙනෙක් අතර තියෙන ප්‍රශ්නයක්. මේ ප්‍රශ්නය සිවිල් ක්‍රියාකාරීන් කියලා දාලා කට්ටිය මේකට මැදිහත් වෙලා මේක නිසා කිසි විදිහට මේ පාවිච්චි කරනවා එයාලගේ මම හිතන්නේ මොකටද කියලා.
எனினும் சிவில் செயற்பாட்டாளர்கள் இதில் தலையிட்டுள்ளனர். எதற்கு என்று தெரியவில்லை.